අපි දැක්ක අපේ රටේ නීතියේ සාධාරණයක් නැති බව. අපේ රටේ හිටපු නීතිපතිවරයා
எமது நாட்டின் சட்டத்தில் நியாயமில்லை என்பதனை நாம் கண்டோம். எக்னெலிகொட வெளிநாடொன்றில் வாழ்ந்து வருவதாக எமது நாட்டின் முன்னாள் சட்டமாதிபரும் தற்போதைய அமைச்சரவையின் சட்ட ஆலோசகருமான மொஹான் பீரிஸ் தெரிவித்திருந்தார். எனினும் எக்னெலிகொட எங்கு வாழ்ந்து வருகின்றார் என்பது தொடர்பில் தனக்கு தெரியாது எனவும் அவர் உயிர் வாழ்கின்றாரா என்பதை இறைவன் மாத்திரமே அறிவதாகவும் முன்னாள் சட்டமாதிபர் மொஹான் பீரிஸ் அண்மையில் நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தார். சட்டத்தில் உள்ள குறைபாடுகளை மாற்றி சீரான சட்டத்தை ஏற்படுத்துவதற்காக அரசாங்கத்திற்கு ஒத்துழைப்பு வழங்குவதை விடுத்து முன்னாள் சட்டமாதிபர் வெளிப்படையாக அரசியல் நோக்கங்களுக்காக எக்னெலிகொட வெளிநாடொன்றில் வாழ்ந்து வருவதாக கருத்து வெளியிட்டுள்ளார். சட்டமாதிபர் பதவியினதும் சட்டமாதிபர் திணைக்களத்தினதும் பொறுப்பு மற்றும் அது தொடர்பாக உள்ள மரியாதையை கொச்சப்படுத்தும் வகையில் முன்னாள் சட்டமாதிபர் செயற்பட்டுள்ளதை அவரது கூற்றுக்கள் உணர்த்துகின்றன.
නීතිපති තනතුරෙත් නීතිපති දෙපාර්තමේන්තුවෙත් වගකීම් සහ ඒ පිළිබඳ තිබෙන ගෞරවය මුළුමනින්ම හැල්ලුවට ලක් කිරීමක් තමයි නීතිපතිවරයාගේ මෙම හැසිරීමෙන් සහ ප්‍රකාශ වලින් පෙන්නුම් කරමින් තිබෙන්නේ.